அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சரவணன் பெரியசாமி. இந்த வீடியோவில் TAMILNADU GOVERNMENT SCHEMES, அதில் எஜுகேஷனுக்காக மட்டும் ரீசெண்டாக போடப்பட்ட ஸ்கீம்ஸை டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். இது prelims plus mains point of வியூவில் இருக்கிற மாதிரி கண்டென்ட்டை ப்ரெசென்ட் பண்ணி இருக்கிறேன். பொதுவாக மெயின்ஸுக்கு படிக்கும்போது டாபிக் வைஸாக ஸ்கீம் தான் நமக்கு தேவைப்படும். அதனால் TAMILNADU GOVERNMENT SCHEMES-ஐ டாபிக் வைஸாக வீடியோ போட போகிறோம். வீடியோ பிடிச்சிருந்தா உங்களுக்கு என்ன டாபிக் பேஸ் பண்ண கண்டென்ட் வேணும்னு, என்ன ஸ்கீம் வேணும்னு சொல்லுங்கள். அடுத்தடுத்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த கண்டென்ட் வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்குறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோ முழுசுமே எஜுகேஷனுக்காக போடப்பட்ட ஸ்கீம்ஸ் தான் வந்து பார்த்தீங்கன்னா டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். அதில் ஃபஸ்ட்டு ஸ்கீம் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, முதலமைச்சரின் காலை உணவு திட்டம், அதாவது சீஃப் மினிஸ்டர் பிரேக்ஃபாஸ்ட் ஸ்கீம். அதான் வந்து பார்த்தீங்கன்னா முதலமைச்சரின் காலை உணவு திட்டம். எப்போ துவங்குறாங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு செப்டம்பர் பதினைந்து. முக்கியமான ஒரு டேட். ஏன்னு கேட்டாங்கன்னா பேரறிஞர் அண்ணாவுடைய பிறந்த தினம் அன்று. அப்போதான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஸ்கீமை துவங்குறாங்க. எந்த இடம் அப்படின்னு கேட்டாங்கன்னா மதுரை. தமிழக அரசின் பள்ளி மாணவர்களுக்கான ஒரு சமூக நல திட்டமாக தான் வந்து பார்த்தீங்கன்னா சிஎம் உடைய பிரேக்ஃபாஸ்ட் ஸ்கீம் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. இந்தியாவிலேயே இது மாதிரி ஒரு ஸ்கீமை முதன் முதலாக பள்ளி மாணவர்களுக்கு அது காலையில் வந்து பார்த்தா உணவு கொடுக்கறது இந்தியாவிலேயே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாடு தான் ஒரு முன்னோடி. இதை பார்த்துட்டு நிறைய மாநிலங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிருக்கிறாங்க. ஒன்று முதல் ஐந்தாம் வகுப்பு வரை இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு காலையில் வந்து பார்த்தீங்கன்னா என்னது காலை உணவு கொடுப்பாங்க. கிட்டத்தட்ட அஞ்சு நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு வெரைட்டி உணவு வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ப்ரெசென்ட் பண்ணுறாங்க. இது எப்படி வந்து பார்த்தா எடுத்துகிட்டு போகிறாங்கன்னா அங்கே இருக்கக்கூடிய உள்ளாட்சி அமைப்புகள் இருக்கிறாங்க இருக்கிறாங்க பார்த்தீங்களா, அதன் மூலம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஸ்கீமை வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸிகியூஷன் நடக்குது. இதன் மூலம் குழந்தைகளின் ஊட்டச்சத்து அளவை வந்து பார்த்தீங்கன்னா அதிகப்படுத்தவும் முடியும். இதுதான் அந்த ஸ்கீமுடைய முக்கியமான ஒரு பெனிஃபிட். நான் முதல்வன் திட்டம் எப்போ துவங்குறாங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மார்ச் ஒன்றுங்க. சரிங்களா? எந்த இடத்துல இந்த திட்டத்தை லான்ச் பண்ணுறாங்கன்னா சென்னை. இந்த திட்டத்துடைய நோக்கம் என்னவா இருக்குதுன்னா பத்து லட்சம் மாணவர்களுக்கு அவர்களுடைய திறமையை வளர்க்கும் வகையில் திறன் பயிற்சி வழங்குவது. அதாவது பார்த்தீங்கன்னா ஸ்கில் ட்ரைனிங் கொடுக்குறாங்க ஸ்டூடெண்ட்ஸுக்கு. அது எவ்வளோ பேர் டார்கெட்டாக வச்சிருக்கிறாங்க? டென் லேக் ஸ்டூடெண்ட். சரிங்களா? அனைத்து மாணவர்களும் பள்ளி கல்வியை முடித்தவுடன் அர்த்தமுள்ள உயர்கல்வி படிப்புகளை தொடர வழிவகை செய்வது. இங்கே ஸ்கூல் படிக்கும் போது இது மாதிரி ஸ்கில் ட்ரைனிங் கற்றுக்கும் போது எது மாதிரி டெக்னிக்கல் எஜுகேஷன் படிக்கலான்னு ஒரு ஐடியா யாருக்கு கிடைக்கும்? ஸ்டூடெண்ட்ஸுக்கு கிடைக்கும். அதை தான் இங்கே சொல்ல வராங்க. அர்த்தமுள்ள உயர்கல்வி படிப்புகளை வந்து பார்த்தா தொடர வழிவகை செய்தாமா எது? நான் முதல்வன் திட்டம். இதனுடைய தொலைநோக்கு பார்வையாக என்ன ஒரு டார்கெட் வச்சிருக்கிறாங்கன்னா உயர்கல்வி மொத்த சேர்க்கை விகிதம் அடுத்த ஒரு மூணு வருடத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பத்தொரு சதவீதத்தில் இருந்து நூறு சதவீதமாக உயர்த்த வேண்டும். ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா இந்திய லெவலில் எடுக்கும் போது ஸ்கூல் முடிச்சுட்டு கிராஜுவேஷனுக்காக போகக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பார்த்தா இந்தியாவிலேயே அதிகமாக எங்கே இருக்கிறாங்க? தமிழ்நாடு தான். ஆல்ரெடி எவ்வளவு? ஐம்பத்தொரு சதவீதம். அதை அடுத்த ஒரு மூணு வருஷத்துல நூறு சதவீதமாக மாற்ற வந்து பார்த்தீங்கன்னா டார்கெட் வச்சிருக்கிறாங்க. தொழில்நுட்ப வளர்ச்சிக்கு ஏற்ப ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸுக்கு, சரிங்களா, மாணவ மாணவிகளுக்கு கோடிங், ரோபோட்டிக் போன்ற பயிற்சி வகுப்புகள் நடத்தப்படும். சரிங்களா? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே சாஃப்ட்வேர் சிஸ்டமேட்டிக் தான் போயிட்டு இருக்குது. ரீசெண்டாக வந்து பார்த்தீங்கன்னா ரோபோட்டிக், ஏஐ டெக்னாலஜிலாம் வருது பார்த்தீங்களா, இதுக்கான சில ட்ரைனிங்லாம் கொடுக்குறாங்க. மாணவர்கள் அதன் மூலம் என்ன பண்ணலாம், அவங்க ஸ்கில்லை வளர்த்துக்க முடியும். நான் முதல்வன் திட்டத்தின் ஒரு முக்கியமான அப்டேட்டாக என்ன பண்ணாங்கன்னா, ஒவ்வொரு வருடமும் சிவில் சர்வீஸ் தேர்வுக்கு பல லட்சக்கணக்கான மாணவர்கள் தயாராகிறாங்க. அதில் தகுதி தேர்வின் மூலம் ஒரு ஆயிரம் மாணவர்கள் தேர்ந்தெடுத்து பத்து மாதங்களுக்கு மாதம் ரூபாய் ஏழாயிரத்தி ஐநூறு ஸ்டைஃபண்டாக கொடுக்குறாங்க. இது அவங்களுக்கு தேர்வுக்கு தயாராவதற்கு ஒரு உதவிகரமாகவும் இருக்கும். அடுத்து நாம பார்க்க போகிற ஸ்கீம் எதுன்னு கேட்டாங்கன்னா இல்லம் தேடி கல்வி திட்டம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று அக்டோபர் இருபத்தி ஏழு வந்து பார்த்தீங்கன்னா இந்த திட்டம் துவங்கப்பட்டது. எங்க துவங்கி இருக்கிறாங்கன்னா விழுப்புரம் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மரக்காணம். இல்லம் தேடி கல்வி திட்டம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னுலேயே வந்து பார்த்தீங்கன்னா லான்ச் பண்ணிட்டாங்க. விழுப்புரம் டிஸ்ட்ரிக்ட்ல இருக்கக்கூடிய மரக்காணம் அப்படிங்கிற இடத்துல தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த திட்டம் துவங்கப்பட்டது. என்ன நோக்கம் அப்படின்னு கேட்டாங்கன்னா, ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட்லேருந்து எயித்து ஸ்டாண்டர்ட் வரையில் இருக்கக்கூடிய மாணவர்கள் வந்து பார்த்தா கற்றல் இடைவெளி அதிகரிச்சிருக்குது. என்ன ரீசன் அப்படின்னு கேட்டாங்கன்னா கோவிட் டைம். சரிங்களா? கொரோனா டைமில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க சரியாக வந்து பார்த்தா ஸ்கூல் போயிருக்க மாட்டாங்க. கிட்டத்தட்ட ரெண்டு வருஷம் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கூல் போகாமல் இருந்தனால வந்து பார்த்தா அவங்களுடைய கற்றல் இடைவெளி வந்து பார்த்தா குறைஞ்சிருச்சு. அதை நிவர்த்தி செய்வதற்காக ஈவினிங் டைமில் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா கிளாஸ் அவங்களுக்கு கவனம் செலுத்துகிறாங்க. குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா மொழிப்பாடம், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கணிதத்தில் குறிப்பாக பள்ளி நேரம் தவிர மற்ற நேரங்களில் மாணவர்களுக்கு கல்வி வழங்குதல். எந்த டைம் அப்படின்னு கேட்டாங்கன்னா ஈவினிங் ஃபைவ் டு செவன். ஆசிரியருடைய ரேஷியோ எப்படி இருக்குன்னு கேட்டாங்கன்னா இருபது மாணவர்களுக்கு ஒரு ஆசிரியர். அதான் வந்து பார்த்தீங்கன்னா இல்லம் தேடி கல்வி திட்டத்துடைய வந்து பார்த்தீங்கன்னா ரேஷியோ. சரிங்களா? ஆசிரியர் மாணவருடைய விகிதம் அப்படின்னு கேட்டாங்கன்னா ஒன்று is to twenty. Twelfth முடிச்சிருந்தா நாம ஒன் டு ஃபைவ் ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட்லேருந்து ஃபிஃப்த் ஸ்டாண்டர்ட் வரை இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு நாம கிளாஸ் எடுக்க முடியும். அதே கிராஜுவேஷன் முடிச்சிருந்தா நடுநிலைப்பள்ளி, அதாவது எயித்து வரையில் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு நாம கிளாஸ் எடுக்க முடியும். அப்படி கிளாஸ் எடுக்கிறவங்களுக்கு ஊக்கத்தொகை எவ்வளோ தராங்கன்னா ஆயிரம் ரூபாய். எந்தெந்த பாடங்கள் அதிகமாக கவனம் செலுத்துறாங்கன்னா தமிழ், ஆங்கிலம் இரண்டு மொழி பாடங்கள், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கணிதம். எண்ணும் எழுத்தும் திட்டம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஸ்கீமை லான்ச் பண்ணாங்க. எந்த பிளேஸ் அப்படின்னு கேட்டாங்கன்னா திருவள்ளூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அழிஞ்சுவாக்கம் அப்படிங்கிற ஊராட்சி ஒன்றிய நடுநிலை பள்ளி. எண்ணும் எழுத்தும் திட்டம் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல துவங்கிட்டாங்க. துவங்கின இடம் எதுன்னு கேட்டாங்கன்னா திருவள்ளூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அழிஞ்சுவாக்கம். என்ன நோக்கத்துக்காக இந்த ஸ்கீம் கொண்டு வராங்கன்னா ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட்ல இருந்து தேர்டு ஸ்டாண்டர்டு வரையில் இருக்கக்கூடிய மாணவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா கற்றல் இடைவெளி வந்து பார்த்தா ரொம்ப அதிகமாக இருக்கு. என்ன ரீசன் அப்படின்னு கேட்டாங்கன்னா கோவிட் டைம். கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு மூணு வருஷம் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கூல் போயிருக்க மாட்டாங்க. அதனால மொழி பாடங்கள் மறந்துருப்பாங்க, கணிதம் தொடர்பானது எல்லா இது வந்து பார்த்தீங்கன்னா மறந்துருப்பாங்க. இதை நிவர்த்தி செய்வதற்காக தான் என்ன பண்றாங்களாமா எண்ணும் எழுத்தும் திட்டம் கொண்டு வராங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டுக்குள் அடிப்படை கல்வி அறியான கல்வி அறிவான எழுத்தறிவு, அதாவது ஒரு மொழியை வந்து பார்த்தீங்கன்னா எழுத தெரியணும், பேச தெரியணும். அதுக்கப்புறம் எண்ணறிவு, இந்த ரெண்டை வந்து பார்த்தீங்கன்னா பெறுவது தொடர்பாக தான் வந்து பார்த்தா எண்ணும் எழுத்தும் திட்டம் லான்ச் பண்ணியிருக்கிறாங்க. குறிப்பாக மாணவர்களுக்கு எளிதாக புரிகிற மாதிரி நடனம், பாடல்கள், கதை சொல்லல், பொம்மலாட்டம் இது மாதிரி வடிவங்களை வந்து பார்த்தீங்கன்னா சப்ஜெக்டை எடுத்துகிட்டு போகிறாங்க. இதனால் மாணவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுவாங்க, ஈஸியாக கவனிக்கவும் முடியும், கிளாஸுக்கு வர்றதுக்கு அதிகமாக விரும்புவாங்க. தற்போது இந்த திட்டம் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ், ஆங்கிலம் இரண்டு மொழிப்பாடம், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கணிதம், இந்த மூன்றுல வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக கவனம் செலுத்துகிறாங்க. முதல் ஆரம்பிக்கும் போது ஒன்று முதல் மூன்றாம் வகுப்பா இப்போ நான்கு ஐந்தாம் வகுப்பு வரையிலும் பார்த்தீங்கன்னா இந்த திட்டத்தை அதிகப்படுத்தி இருக்கிறாங்க. புதுமை பெண் திட்டம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு செப்டம்பர் அஞ்சு வந்து பார்த்தீங்கன்னா இந்த திட்டத்தை துவங்கி இருக்கிறாங்க. இதுக்கு வேறொரு பெயர் என்னன்னு கேட்டாங்கன்னா மூவலூர் ராமாமிர்தம் அம்மையார் நினைவு உயர்கல்வி உறுதி திட்டம். என்ன நோக்கத்துக்காக இது கொண்டு வராங்கன்னா, அரசு பள்ளியில் படித்து முடித்த மாணவிகள் உயர்கல்வி சேர்க்கை விகிதத்தை அதிகரிக்க. அதாவது கவர்மெண்ட் ஸ்கூலில் வந்து பார்த்தீங்கன்னா நிறையா ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ், அதுலேயே வந்து பார்த்தா பெண்கள் படிக்கிறாங்க. அதோட நிற்காம ஹையர் எஜுகேஷனுக்கு போய் ஜாயின் பண்ணணும், அந்த ரேஷியோ வந்து பார்த்தீங்கன்னா அதிகப்படுத்தணும். அந்த ஒரு நோக்கத்துக்காக தான் என்ன பண்ணுறாங்க, புதுமை பெண் திட்டத்தை கொண்டு வந்திருக்கிறாங்க. அரசு பள்ளியில் ஆறு முதல் பன்னிரெண்டாம் வகுப்பு வரை படித்து முடித்து உயர்கல்வி பயிலும் மாணவிகளுக்கு மாதம் ஆயிரம் வீதம் அவங்க அக்கௌண்ட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நேரடியாக அனுப்பப்படுது. இதன் மூலம் உயர்கல்வி சேர்க்கை விகிதத்தை வந்து பார்த்தீங்கன்னா அதிகரிக்கவும் முடியும், பெண்களின் இளம் வயது திருமணங்களை வந்து பார்த்தீங்கன்னா குறைக்கவும் முடியும். புதுமை பெண் திட்டம் அப்படிங்கிறது பெண்களுக்காக அவங்க அக்கௌண்ட்ல வந்து பார்த்தீங்கன்னா மாதம் மாதம் வந்து பார்த்தா ஆயிரம் ரூபாய் கொடுப்பது. குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா அரசு பள்ளியில் ஆறுலேருந்து பன்னெண்டாம் வகுப்பு படித்து முடிச்சுட்டு உயர்கல்வியில் சேரும் பெண்களுக்கானது. தமிழ் புதல்வன் திட்டம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆகஸ்ட் ஒன்பது, அதாவது ரீசெண்டாக தான் இந்த திட்டத்தை வந்து பார்த்தா லான்ச் பண்ணியிருக்கிறாங்க. எந்த பிளேஸில் துவங்கினாங்க அப்படின்னு கேட்டாங்கன்னா கோவை. அரசு பள்ளி, அரசு உதவி பெறும் பள்ளிகளை படித்து முடிச்சுட்டு உயர்கல்விக்கு செல்லும் மாணவர்களுக்கு மாதம் ஆயிரம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க அக்கௌண்ட்ல வந்து பார்த்தா நேரடியாக வர வைப்பாங்க. அதுக்கான ஒரு ஸ்கீம் தான் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் புதல்வன் திட்டம். அதே மாணவிகள் அரசு பள்ளியில் படித்து உயர்கல்விக்கு போனால் புதுமை பெண் திட்டம், அவங்களுக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் கொடுக்குறாங்க. அதே மாணவர்கள் வந்து பார்த்தா அரசு பள்ளியில் படித்து முடிச்சுட்டு ஹையர் எஜுகேஷனுக்காக அடுத்த லெவல் போய் படித்தாங்கன்னா அவங்களுக்கு ஆயிரம் ரூபாய் அவங்க அக்கௌண்ட்ல வர வச்சாங்கன்னா அது வந்து பார்த்தா தமிழ் புதல்வன் திட்டம். உயர்கல்வி பயிலும் மாணவர்கள் பாட புத்தகங்கள், பொதறிவு நூல்கள், இதழ்களை வாங்கி அவங்களுடைய கல்வியை மெருகேற்றிட இந்த ஸ்கீம் உதவும் அப்படிங்கிறாங்க. இந்த நிதியாண்டுல வந்து பார்த்தீங்கன்னா முன்னூத்தி அறுபது கோடி வந்து பார்த்தீங்கன்னா ஒதுக்கி இருக்கிறாங்க. அடுத்து நாம பார்க்கக்கூடிய ஸ்கீம் எதுன்னு கேட்டாங்கன்னா தொல்குடியினர் புத்தாய்வு திட்டம். அதாவது பழங்குடியினர் தொடர்பான ஆராய்ச்சி மேற்கொள்ளும் மாணவர்களுக்கு மாதந்தோறும் உதவித்தொகை வழங்கக்கூடிய ஒரு திட்டம் தான் வந்து பார்த்தீங்கன்னா தொல்குடியினர் புத்தாய்வு திட்டம். தமிழ்நாடு அரசு குறிப்பா ஆதி திராவிடர் நலத்துறை அமைச்சகம் இந்த திட்டத்தை வந்து பார்த்தீங்கன்னா அறிவிச்சிருக்கிறாங்க. மாணவர்களுடைய தகுதி என்னவா இருக்கும்னா இளங்கலை பட்டம் படிக்கக்கூடிய மாணவர்கள், முதுகலை பட்டம் படிக்கக்கூடிய மாணவர்கள், முனைவர் பட்டம் படிக்கக்கூடிய மாணவர்கள், இவங்க அனைவருமே வந்து பார்த்தா இதற்கு தகுதியானவர்கள். குறிப்பா அவங்களுடைய குடும்ப வருமானம் ஆண்டிற்கு எட்டு லட்சத்திற்கு உள்ளே இருக்குது. இந்த திட்டத்தில் எலிஜிபிள் ஆகணும்னா, இந்த ஸ்கீமில் வந்து பார்த்தா ஸ்டைஃபன் வாங்கணும்னா எட்டு லட்சம் ரூபாய்க்கு உள்ளே இருக்குன்னு அவங்களுடைய வருட வருமானம். இளங்கலை முதுகலை மாணவர்கள் ஆறு மாத காலத்திற்கு இருபத்தஞ்சு நபர்களுக்கு மாதந்தோறும் பத்தாயிரம் ரூபாய் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டைஃபண்டாக கொடுக்குறாங்க. முனைவர் பட்டம் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு மூணு ஆண்டு காலத்துக்கு நாற்பத்தஞ்சு நபர்கள் வீதம் மாதந்தோறும் இருபத்தி ஐயாயிரம் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டைஃபண்ட் கொடுக்குறாங்க. அடுத்து நாம பார்க்கக்கூடிய திட்டத்துக்கு பேர் எதுன்னு கேட்டாங்கன்னா சிற்பி. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு செப்டம்பர் பதினாலு வந்து பார்த்தீங்கன்னா துவங்கி இருப்பாங்க. குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா மாணவர்களை நல்வழிப்படுத்த இந்த திட்டம் வந்து பார்த்தா துவங்கி இருக்கிறாங்க. சிற்பி அப்படிங்கிறதுக்கு என்ன பொருள் அப்படின்னு கேட்டாங்கன்னா student in responsible police initiative. அதாவது காவல்துறை எடுக்கக்கூடிய நடவடிக்கை வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க சப்போர்ட் பண்ணணும். அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா சிற்பி அப்படிங்கிற பெயரில் வந்து பார்த்தீங்கன்னா நேம் வச்சிருக்கிறாங்க. இந்த திட்டம் செயலாக்கம் யாருன்னு கேட்டாங்கன்னா சென்னை மாநகர காவல்துறை. சென்னை மாநகராட்சியில் நூறு ஸ்கூலை செலக்ட் பண்ணுறாங்க. ஒவ்வொரு பள்ளியில் இருந்து ஐம்பது நபர்களை தேர்ந்தெடுக்கிறாங்க. அவங்களுக்கு சீருடை, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பயிற்சி கொடுக்குறாங்க. குறிப்பாக இதன் மூலம் என்ன நடக்கும்னா சிறார் குற்றங்களை வந்து பார்த்தீங்கன்னா தடுக்க முடியும், போதைப் பொருள் போன்ற தீய பழக்கங்களை வந்து பார்த்தா தவிர்க்க முடியும். இதுக்காக ஏற்படுத்தப்பட்ட ஒரு திட்டம் தான் வந்து பார்த்தீங்கன்னா சிற்பி. அடுத்து நாம என்ன ஸ்கீமை பற்றி பார்க்க போறோம்னா ஸ்கீம் நேம் என்னன்னு கேட்டாங்கன்னா புன்னகை. இது பள்ளி மாணவர்களுக்கான பல் பராமரிப்பு திட்டம். எந்த அமைச்சகம் இதை செயல்படுத்துறாங்கன்னா தமிழக பள்ளி கல்வித்துறை. மாணவர்களுக்கு ஏற்படும் வாய்வழி தொற்று நோய்களை தடுக்க இந்த திட்டம் உதவுன்னு சொல்லுறாங்க. முதல் கட்டமா சென்னையில் உள்ள அரசு மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளியில் வந்து பார்த்தீங்கன்னா செயல்படுத்துறாங்க. குறிப்பா ஆறாம் வகுப்பு முதல் எட்டாம் வகுப்பு வரை உள்ள மாணவர்களுக்கு பல் பரிசோதனை செய்யப்படுகிறது. தற்போது தமிழகத்தின் அனைத்து அரசு மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளியில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த திட்டத்தை வந்து பார்த்தீங்கன்னா விரிவுபடுத்துறாங்க. குறிப்பா மாணவர்களுக்கு பல் பராமரிப்புக்கான ஒரு திட்டம் அப்படின்னு கேட்டாங்கன்னா புன்னகை. அடுத்து நம்ம பார்க்கக்கூடியது மணற்கேணி அப்படிங்கிற ஒரு அப்ளிகேஷன். சரிங்களா? தமிழ்நாடு பள்ளி கல்வித்துறை அமைச்சகம் தான் வந்து பார்த்தீங்கன்னா இதை உருவாக்கி இருக்கிறாங்க. எப்போ துவங்கினாங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஜூலை இருபத்தஞ்சு. மணற்கேணி அப்படிங்கிற ஒரு அப்ளிகேஷன் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு பள்ளி கல்வித்துறை அமைச்சகத்தால் உருவாக்கப்பட்டது. இதை எப்போ லான்ச் பண்ணுறாங்க? ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஜூலை இருபத்தஞ்சு. எந்த இடம் அப்படின்னு கேட்டாங்கன்னா சென்னையில் இருக்கக்கூடிய தாம்பரம். அங்கே வந்து பார்த்தீங்கன்னா சேலையூர் அரசு மேல்நிலைப்பள்ளி. இந்த அப்ளிகேஷனில் மாணவர்களுக்கு தேவையான பாடங்கள் விளக்க பாடமாகவே கொடுத்துருப்பாங்க. என்னென்ன லாங்குவேஜில் இருக்குதுன்னா தமிழ், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஆங்கிலம். நாட்டிலேயே முதல் முறையாக பள்ளி மாணவர்களுக்கான ஒரு அப்ளிகேஷன், ஒரு செயலியை வந்து பார்த்தா ஏற்படுத்தினது யாருன்னு கேட்டாங்கன்னா தமிழ்நாடு அரசு தான். இந்த ஆப் வந்து பார்த்தீங்கன்னா என்ன நேம் வச்சுருப்பாங்கன்னா T N S E D, Tamil Nadu school education department. Students வராது, அதுக்கு போல அந்த இடத்துல மணற்கேணி அப்படின்னு அப்படின்னு நேமில் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆப் வந்து பார்த்தா டெவலப் பண்ணியிருப்பாங்க. ப்ளே ஸ்டோரில் தேடினாலுமே டிஎன்எஸ்இடி மணற்கேணின்னு போட்டாவே இந்த அப்ளிகேஷன் உங்களுக்கு வரும்.
ஆசிரியர்களை கொண்டு மட்டுமில்லாமல் பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா டீச்சிங் அப்படின்னாவே என்னது, ஆசிரியர்கள் தான் நடத்துவாங்க. அதை வந்து பார்த்தா ரெக்கார்ட் பண்ணி இந்த அப்ளிகேஷனில் போட்டிருப்பாங்க. இதில் அனிமேஷன் மூலியமாகவும் பாடங்களை வந்து பார்த்தா ஈஸியாக பசங்க புரிஞ்சுக்கிற மாதிரி, ஸ்டூடெண்ட்ஸ் புரிஞ்சுக்கிற மாதிரி விளக்கி இருக்கிறாங்க. ஒன்று முதல் பன்னிரெண்டாம் வகுப்பு வரை உள்ள மாணவர்கள் அனைவரும் பயன்பெறும் வரையில் காணொலி வாயிலாக அனைத்து பாடங்களும் வந்து பார்த்தா இதில் விளக்கப்பட்டு இருக்குது. அதாவது ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட்லேருந்து டுவெல்த்து ஸ்டாண்டர்டு வரை இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸுக்கு உண்டான எல்லா லெசன் வந்து பார்த்திங்கன்னா வீடியோவாக இந்த அப்ளிகேஷனில் இருக்குது. நாம் எப்போ வேணாலும் பார்த்து நமக்கு தேவையான பாடங்களை படிச்சுக்கலாம். தமிழ்நாடு கவர்மெண்ட் ஸ்கீமில் எஜுகேஷன் பேஸ் பண்ண ஸ்கீம் ரீசெண்டாக என்னென்ன ஸ்கீம் போட்டாங்களோ அதை பற்றி தான் பார்த்துட்டு இருக்கிறோம். அதில் லாஸ்ட்டாக பார்க்கக்கூடிய ஸ்கீம் எதுன்னு கேட்டாங்கன்னா மகிழ் முற்றம். அரசு பள்ளியில் பயிலும் மாணவர்களிடையே தலைமை பண்பை வளர்க்கும் வகையில் ஏற்படுத்தப்பட்ட ஒரு திட்டத்துக்கு பேர் தான் என்னது, மகிழ் முற்றம். இந்த திட்டத்துக்காக ரெண்டு கோடி ரூபாய் வந்து பார்த்தீங்கன்னா அலோகேட் பண்ணியிருக்கிறாங்க. மாணவர்களிடையே தலைமை பண்பை வளர்க்கும் வகையில் குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை என பல்வேறு குழுக்களை அமைக்கிறாங்க. அந்த குழுக்களுக்கு மாணவ தலைவர், அதுக்கப்புறம் மாணவ அமைச்சர்கள் தேர்வு செய்கிறாங்க. இந்த குழுவில் யார் யாரெல்லாம் இருப்பாங்கன்னா ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட்லேருந்து டுவெல்த்து ஸ்டாண்டர்ட் வர வரையிலும் இருக்கக்கூடிய அனைத்து மாணவர்களும் இந்த குழுவில் இடம்பெயர்வாங்க. இதோட வந்து பார்த்தீங்கன்னா நமக்கான தமிழ்நாடு கவர்மெண்ட் ஸ்கீம் எஜுகேஷனுக்கான ஸ்கீம் டோட்டலாக முடிஞ்சது. அது ரீசெண்டாக போடப்பட்ட ஸ்கீம்ஸ் மட்டும்தான் உங்களுக்கு கொடுத்துருப்பேன். இது வந்து பார்த்தீங்கன்னா குரூப் ஒன் மெயின்ஸுக்கு யூஸ் ஆகு, குரூப் டூ குரூப் ஏ மெயின்ஸுக்கு யூஸ் ஆகு. அடுத்து வரக்கூடிய மறுபடியும் குரூப் ஒன் குரூப் ஃபோர் இதுக்குண்டான ப்ரிலிம்ஸ் பேஸ் பண்ண இதுக்கு நம்ம பயன்படுத்திக்க முடியும். டாபிக் வைஸாக பிரித்து இது மாதிரி அடுத்தடுத்த வீடியோ கொடுக்கலான்னு இருக்கிற. உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்தா வேறு ஏதாச்சும் வந்து பார்த்தா அடுத்தது என்னென்ன வீடியோலாம் கொடுக்கலாம், ஹெல்த் பேஸ் பண்ணி கொடுக்கலாம், பாவர்ட்டி பேஸ் பண்ணி கொடுக்கலாம், எம்ப்ளாய்மெண்ட் பேஸ் பண்ணி கொடுக்கலாம். இது மாதிரி டாபிக் வைஸாக பிரித்து உங்களுக்கு வீடியோ கொடுக்கலாம்னு இருக்கிற. புடிய பிடிச்சிருந்தா லைக் போடுங்க. உங்களுக்கு வேறு ஏதாச்சும் டாபிக் வைஸ் ஸ்கீம் வேணாலும் கமெண்டில் சொல்லுங்கள். அடுத்தடுத்த வீடியோ தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்குது. நீங்கள் கொடுக்குற லைக் தான் எங்களுக்கு ஒரே சப்போர்ட். Thank you.